யதார்த்தமாக பண்ணுற விஷயங்களையும் மாற்றி இவ வந்து இன்டென்ஷனாக தான் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒன்று அவளை வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இவனுமே இவன் வந்து யதார்த்தமாக அவகிட்ட அவகிட்ட வந்து ஜாலியாக பேசின விஷயத்தையுமே இவன் குற்றச்சாட்டாக இப்போ எடுத்து வைக்கிறான். அப்போ வினோத்தே சொல்லலாம், ஏ அவள் அப்படிதான்டா, அவள் யதார்த்தமாக ஜாலியாக பேசுறதுல நீ ஏன்டா பெருசுப்படுத்துற கமருதீன், அவள் எப்பயுமே அப்படிதானடா அப்படின்னு. அப்புறம் அமித் ஒரு பாயிண்ட் இதில் சூப்பராக சொல்ல, நீ வந்து ஒரு ஸ்வீட்டான பொண்ணை எதிர்பார்த்தீங்கன்னா அது பாரு கிட்ட கண்டிப்பாக கிடைக்காது. பாரு வந்து ஒரு சால்ட்டு பெப்பரு ஒரு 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 காரசாரம் எல்லாமே கலந்த ஒரு பொண்ணு தான். நீ எப்பயுமே ஒரு ஸ்வீட்டாக ஒரு விஷயத்தை அவகிட்ட நீ எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பொண்ணு அவள் கிடையாது அவ அப்படின்னும் பாருன்னு சொல்கிறான். ஆமாடா நான் ராணா இப்படி தான் இருப்பேன் அப்படின்னும், நீ அப்படி இருக்கக்கூடாது, எனக்காக நீ இப்படி மாறணும் அப்படின்றது இப்பயே அவன் சொல்லிட்டு வரான். நான் உனக்கு வேணும்னா நீ நான் சொல்கிற மாதிரி மாறணும். இந்த பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்கிறதா இருக்கட்டும், உன்னை விட வயசில் நான் பெரியவன், அது இந்த மேரேஜில் வந்து ஆம்பளைங்களுக்கு வயசு ஜாஸ்தி பொண்ணுங்களுக்கு கம்மியாக இருக்கணும்னு ஒன்று ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒன்று ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு வருவாங்கல்ல, அதை சொல்கிறான். நான் இப்போ சொல்கிறேங்க, அது வந்து நம்ம காலத்துலலாம் சொன்னது ஆம்பளைங்களுக்கு வயசு ஜாஸ்தி இருக்கணும் பொண்ணுங்களுக்கே கம்மியாக இருக்கணும்னு சொன்னதுலையுமே ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தா ஆம்பளைங்களுக்கு ரொம்ப அறிவு இருக்கும், அதை கேட்டுட்டு பொண்ணுங்க நடக்கணுன்றது விஷயம் அதுக்கு கிடையாது. குழந்தைங்கள்லேயே ஆம்பளை குழந்தை விடவும் பொம்பளை குழந்தைங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து அந்த ஒரு பேச்சு திறமையும் இல்லை அந்த ஸ்கில்லோ கொஞ்சம் சீக்கிரமாக க்ரோ ஆகும். அது வந்து இயற்கையிலேயே பொண்ணுங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பேசுகிற குழந்தைங்க கூட சின்ன வயசில் ஒரு ஒரு குழந்தை மூணு வயசில் வந்து பொண் குழந்தை பேசுதுன்னா ஆம்பளை குழந்தை ஒரு நாலஞ்சு வயசில் தான் பேசும். ஸோ அது அந்த ஜென்ரேஷன்லேருந்து வரும் ஆப்வியஸாக. இருந்தாலுமே காமனாக பார்க்கும்போது ஆம்பளை குழந்தைங்களை விடவும் ஒரே ஏஜில் இருக்க ஒரு ஆம்பளை குழந்தையோ ஒரு பொம்பளை குழந்தையோ வச்சா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆறு மாதம் டிஃப்ரென்ஸ்லையாவது அந்த குழந்தை சீக்கிரமாக பேசிடும். பொம்பளை குழந்தை ஆம்பளை குழந்தை கொஞ்சம் லேட்டாக பேசும். ஏன்னா ஜென்ரலாகவே பொம்பளைங்களுக்கு அந்த ஒரு பேச்சு திறமைன்றதோ அந்த ஸ்கில்லுன்றதோ ஜாஸ்தி, ஒரு புரிஞ்சிக்கிற பவர் ஜாஸ்தி, கிராபிங் பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லும்போது அது இயற்கையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுறதுலையுமே வந்துட்டு என்ன சொல்கிறது அந்த அந்த விஷயங்கள் அந்த ஸ்கில் அந்த இன்ட்யூஷன் எல்லாமே பொண்ணுங்களுக்கு ஜாஸ்தின்னு சொல்லும்போது ரெண்டு வயசு கம்மியாக இருக்க பொண்ணை விடவும் ரெண்டு வயசு ஆம்பளைக்கு தா வயசு ஜாஸ்தியாக இருந்தாலுமே அந்த பொண்ணு அதை சமாளிச்சிருவான்ற விஷயங்கள் தானே தவிர இதில் பொண்ணுக்கு புத்தி கம்மினோ ஆம்பளைக்கு புத்தி ஜாஸ்தினோன்ற விஷயங்கள் அதில் கிடையாது. இதில் இருக்க சைக்கலாஜிக்கல் விஷயமே பொண்ணுக்கு வயசு கம்மியாக இருந்தாலுமே அவளால் ஹேண்டில் பண்ண முடியும், ஓகேவா? ஆம்பளைக்கு வயசு ஜாஸ்தியாக இருந்தாலுமே அவங்களுக்கான அந்த கிராபிங் பவர் கம்மி தான். அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து குடும்பம் நடத்தும் போது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நிறைய கான்வர்சேஷன்ஸு நல்ல கான்ஃப்ளிக்ட் கான்ட்ரவர்சி வந்தாலும் ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஈக்குவல் வயசு இருந்தால் அந்த கான்ஃப்ளிக்ட் ஜாஸ்தியாக போகும். ஏன்னா பாயிண்ட்ஸ் நிறைய பொண்ணுங்க பேசுவாங்க, அவங்களோட கிராபிங் பவர் ஜாஸ்தி இருக்கும், அவங்களோட ஸ்கில் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப சண்டை போடுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும், அது ஃபேமிலிக்கு நல்லதில்லை. அப்படிங்கிறதுனால பொண்ணுங்களுக்கு ரெண்டு வயசு, அதாவது அவங்களோட ஸ்கில் டேலண்ட்டை ரெண்டு வயசு கம்மி பண்ணி இல்லைன்னா சண்டை பெருசாகும். ஏன்னா எக்ஸாக்டாக பச்சையாக சொல்லணும்னா ஆம்பளைங்களோட பொம்பளைங்க புத்திசாலிங்க, இவ்வளோதான். அது மைண்ட் லெவலில் சின்ன குழந்தைங்கள வந்து பேசுகிற பேசுகிற அதுங்க பேச்சு வளர பேச ஆரம்பிக்கிறதுல இருந்தே அது அப்படிதான். அப்படின்னும் போது ரெண்டு வயசு கம்மியாக கட்டி வைக்கிறோம், மூணு வயசு கம்மியாக இல்லை எவ்வளோக்கு எவ்வளோ வயசு கம்மியாக கட்டி வைக்கிறோமோ அந்த ஆம்பளை தன்னோட வீரத்தை காட்டலாம். ஏன்னா அப்போ வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அது பேலன்ஸ் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் ஈக்குவல் ஏஜில் இருந்தாலோ இல்லைன்னா அந்த ஏஜை விட ஜாஸ்தி பொண்ணுங்க, ஐ மீன் ஆம்பளை விட ஒரு வயசு ஜாஸ்தி அந்த பொண்ணுக்கு இருந்தாலோ அந்த டாமினேஷன் கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். டாமினேஷன் சொன்னால் டாமினேஷன் இல்லை, அவங்களோட இவங்க டேலண்டாக இருப்பாங்க, அதை அவங்களால ஒத்துக்க முடியாது ஆம்பளைங்களால. அப்படின்னு அந்த ஃபேமிலிக்குள்ளே வர பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக முதல்ல இருந்து வந்த விஷயங்கள் தான் வந்து பொண்ணுக்கு ரெண்டு வயசு கம்மியாக இருக்கணும், ஆம்பளைக்கு ஜாஸ்தி இருக்கணும், எப்பயுமே பொண்ணுக்கு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னதே தவிர இப்போ காலங்கள் மாறுது. நீ கொஞ்சம் ஒரு விஷயத்தில் நீ கோவப்பட்டா நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன், ஒரு விஷயம் எனக்கு புரியலன்னா நீ சொல்லி கொடுத்தா நான் கேட்டுக்கிறேன், எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது, என்னை விட என் பொண்டாட்டி கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் எனக்கு அது பெருமை தான் அப்படின்னு சொல்கிற ஜென்ரேஷன் இப்போ வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த காலத்தில் வந்து இவன் சொல்கிறான் என்னை விட உன்னை விட நான் ரெண்டு வயசு ஜாஸ்தி, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி, நான் ஆம்பளை, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க, நீ அந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறதுலாம் எனக்கு புரியல. இப்படி ஒருத்தனை வந்து இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்க்கு அந்த பொண்ணு எப்படி சூஸ் பண்ணா அப்படின்னு இது அவங்க அம்மா வந்து புத்தி சொன்னாதான் புரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து டாக்ஸிக் மட்டும்தான் இருக்கே தவிர அன்பு இருக்கிற மாதிரி தெரில. அவன் எப்பயுமே இவளை டவுன் பண்ணி வச்சு தான் அவன் ஜெயிக்கணும்னு பார்க்குறான், ஒன்றுமே இல்லை இந்த கேம்லேயே. ஆனால் இவ இந்த கேமை கூட விட்டுற, எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் முக்கியன்றா. அவன் வந்து இவன் மாதிரி ஒரு பொண்ணு கூடலாம் வாழவே முடியாதுன்னு பின்னாடி எல்லாம் பேசியிருக்கான். ஏன் அந்த ரெண்டு நாள் முன்னாடி அந்த வீக்கெண்ட் டாஸ்கில் கூட நீ இப்போ என்கிட்ட பேசிட்டே இருந்தால் நீ ஒரு நாள் கூட என் கூட வாழ மாட்ட அப்படின்னு சொல்லியிருப்பான். அது கரெக்டாக அந்த மைன்யூட்டாக சொல்லியிருப்பான் அந்த கேப்பில், அந்த வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சோடனே. ஓகேவா, அது கவனிச்சவங்களுக்கு தெரியும். ஸோ இவன் வந்து அது அமித் சொன்ன மாதிரி தான், இவன் ஸ்வீட்டான ஒரு பொண்ணு, அரோரா மாதிரி ஒரு பொண்ணு எதிர்பார்க்குறான் போல. அப்போ வினோத் சொல்லிடுறாரு, நீ நீ ஸ்வீட்டான பொண்ணு எதிர்பார்க்குறான்னா எதிர்பார்க்குறான்னும் போது உள்ள வெளியில் ஸ்வீட்டாக பேசிட்டு உள்ள வெஞ்சன்ஸ் இருக்க பொண்ணுங்களும் இருக்கும். இவ பாரு மாதிரி வந்துட்டு படபடன்னு மனசில் பட்டதெல்லாம் பேசிட்டு உள்ள ஒன்றும் இல்லாமே இருக்கும். ஸோ இது எது சரி தப்புன்னு நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ உன்னோட சாய்ஸ் அது வேற விஷயம். ஆனால் இவ இப்படி பேசுகிறான்றதுக்காகவே அவளை நீ சந்தேகமே பட்டுட்டு இருக்கிறது சரியில்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் வெளில போய் டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அமித்தும் வினோத்தும் ஓரளவுக்கு காமனாக சொல்கிறாங்கன்னா, அமித் இவ இப்படி தான், நீ இவளை இப்படி தான் அக்செப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு. அப்போ இவ ஆனவனே அவன் கமரும் சொல்கிறான், ஆனவனே இவன் சொல்கிறான் நான் இப்படி தான் நான் இப்படி தானே சொல்கிறான்னா, ஆமாம் அவள் அப்படிதான்றதா அவள் அப்படி தானே சொல்கிறான், நீ மட்டும் உனக்கு கோவம் வரும்னு, ஒரு ஆம்பளை மட்டும் எனக்கு கோவம் வரும், நான் இப்பயுமே இப்படி தான், நான் கோவப்பட்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னா பொண்ணு அதை சொன்னால் மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேறீங்க? பொண்ணு எப்பயுமே ஸ்வீட்டாகவே இருக்கணுமா? அவள் சுகர் கோட்டட் வேர்ட்ஸாகவே பேசணுமா? அப்போ ஒரு வார்த்தையே இருக்கே, சீரும் பாம்பே நம்பு சிரிக்கும் பெண்ணே நம்பாதேன்னு. அப்போ அரோரா மாதிரி பொண்ணுங்க தானே உனக்கு ஹீல் தராங்க, அப்போ அந்த மாதிரி பொண்ணுங்களே கட்டிக்கோ. அப்போ நீ தானே ஃபீலிங் வருதுன்னு இவ கிட்ட வர, நீ தானே பேச முடியலன்னு இவ கிட்ட வர, அப்போ வந்து அவ உன்னை நம்புற மாதிரி நீ அவளை நம்பி தானே ஆகணும். நம்பலைன்னா இப்போ விட்டுரு, அப்போ நீ ஏன் வந்த? இப்போ உன் அக்கா வெளியில சொல்றாங்க, நீ அவகிட்ட சொன்ன பொய்ய முதல் பொய் என்னன்னா, அவளை நீ எப்படி சொல்லி கரெக்ட் பண்ண, என்னோட எக்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி தானே திருப்பி திருப்பி நீ எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்க. வெளில உன் அக்கா சொல்றாங்க அப்படி இல்லவே இல்லை, அவனோட எக்ஸ் ஒல்லியா இருப்பாங்க, டோட்டலாக வேறையா இருப்பாங்க, அவன் ஏன் இப்படி சொன்னானே தெரியலன்னு அவங்க அக்கா சொல்றாங்க. நான் பார்த்தேன் அந்த இன்டர்வியூஸ், அவங்க அக்கா ஓப்பனாக சொல்றாங்க, அப்போ நீ அந்த பொண்ணு பொய் சொல்லி தானே ஏமாத்திருக்க, அப்படி இல்லைன்னு உன் உன் அக்காவே சொல்றாங்களே, அப்போது நீ எதை மீன் பண்ணுற? அப்போ ஒரு பொண்ணு பொய்யா சொல்லின்னு உன் ட்ராப்புக்குள்ளே விழ வச்சிருக்க. அப்போ ஆப்வியஸாக அது லவ் கண்டென்ட் தான், லவ் கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு ஸ்டார்டிங் வந்து உங்ககிட்ட பட்டும் படாமல் இருந்துட்டு இன்னைக்கு அந்த ட்ராப்பில் மாட்டிட்டேன், நான் கேமே லூஸ் பண்ணால் கூட பரவாயில்லன்னு சொல்கிற அந்த பைத்தியக்கார பொண்ணு. இப்போ இது கடவுளே வந்து அவளுக்கு புத்தி சொன்னாலும் அவளுக்கு புரியுமான்னு தெரில, இது எப்படி போகும்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பாரு ஃபேன்ஸ் நம்ம கத்திட்டு இருக்கிறது வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி இவனுக்கு சும்மா ஒரு வார்த்தை சொன்னாலே நீ தானே எலிமினே அவையா கூட வெளில போகிற வெளில போகிறேன்னா வெளில அமுச்சு விட்டானுங்க. ஃப்ரீ ஸ்டார்ஸ் முடிஞ்சுன்னா போனால் கூட ஓகே போனால் கூட ஓகேன்னு இப்போ கூட இனி ஃபுல் மூடில் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், காலையில் உங்ககிட்ட இந்த பஞ்சாயத்தில் வச்சுக்க முடியாது, எனக்கு இன்னைக்கு நல்ல நாள், அதாவது ஒரு கேப்டன்சி பொறுப்பில் இருக்காராமா, அதனால உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டான். இதில் ரெண்டு மூணு வாட்டி என்ன சொன்னான் தெரியுமாங்க அவன், மூடிட்டு கம்முனு நான் பேசுகிறேன்ல மூடிட்டு கம்முனுருன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்லாம் விட்டுட்டு இந்த பைத்தியக்கார பொண்ணு இப்படி இருக்கா, எனக்கு புரியல. அவங்க அம்மா நல்லா ரெண்டு தட்டு தட்டுனா தான் அவளுக்கு புத்தி வருமோ, இல்லை வந்து பேசாமல் அவங்க அம்மாவே கூப்பிட்டு போயிட்டா கூட நல்லா இருக்கும் போல. இதுக்கு மேலே இவ கேம்லேருந்து அசிங்கப்பட தான் போறா. அவள் வந்து ஆனால் தான் சொல்கிறேனே, ஏற்கனவே பெண் புத்தி பெண் புத்தின்ட்டா, மூடிட்டு இரு மூடிட்டு இருன்னு அவன் அமித் முன்னாடியே வந்துட்டு சொல்லிட்டான், மூடிட்டு உட்காரு மூடிட்டு உட்காரு, என்ன பேசவே விட மாட்டேன் என்ன பேசவே விட மாட்டேன் அப்படின்னா. அப் இதெல்லாம் கேட்டு பொறுமையாக இருக்க பொண்ணா பாரு கம்முன்னு இருக்காங்க அந்த ரிலேஷன்ஷிப்புக்காக. அவ சொல்லிட்டா எனக்கு ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம், கேம் முக்கியம் இல்லை, நான் எலிமினேட் ஆகி போய்க்கிறேன், நீ எப்போ தான் என்ன நம்புவ, அப்பயாவது நம்புவ அப்படின்னு சொல்கிறான். எனக்கு புரியல இது எங்கே போ எப்படி போய் நிற்க போதா அப்படின்னு. நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அவளுக்கு புரிஞ்சுமே அவள் ஆப்வியஸாக நான் சொன்னேன் இதுதான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், இந்த டாக்ஸிக் லவ் இப்படி தான் இருக்கும். இப்போ அவள் இருக்கிறது அந்த லவ் பாம்பிங் பீரியட்ல இருக்கா, அந்த ஹூவரிங்க அவன் பண்ணுறான். அப்போ வந்து இவன் வந்து வெளில போய் டிஸ்கார்ட் பண்ணுற பிளான்லேயும் இருக்கா. டி வேல்யூ ஆல்ரெடி பண்ணிட்டான், எல்லாக்கிட்டையும் பின்னாடி பேசுறது. இதை பற்றி நான் டாக்ஸிக் இன் லவ்னு நிறைய வீடியோஸ் நான் போடவே செஞ்சிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு அவன் மேலே கில்ட் ட்ரிப்பும் வைக்கிறான். அந்த கில்ட் ட்ரிப் வச்சு என்ன நீ ட்ராமா பண்ணல, அதுக்கு நீ இப்படி தான் இருந்தாகணும், நீ தானே பண்ண, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு இடத்துலையும் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லும்போது ஸோ கேஸ் லைட்டிங்கும் பண்ணுறான். நான் சொன்ன எல்லா சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸும் அவன் பண்ணிட்டு தான் இருக்கான். போது டாக்ஸிக் லவ் தான் இது. அவளுக்கு எப்படி புரியாமல் இருக்குன்னு எனக்கு தெரில. ஒருவேளை அவங்க அம்மா வந்து பார்த்து புத்தி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. Thank you guys.